கொள்வனவு செய்த நெல் களஞ்சிய சாலையில் காணப்படும் நிலையில் அரசாங்கம் அரிசி இறக்குமதி செய்ய எடுத்த தீர்மானம் தொடர்பில் விவசாயிகளும் உள்நாட்டு அரிசி உற்பத்தியாளர்களும் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர்.
சந்தையில் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசியின் சில்லறை விலை தொன்னூறு ரூபாவாக காணப்படுவதுடன் ஒரு கிலோகிராம் நாட்டரிசியின் விலை எண்பத்து நான்கு ரூபாவிலிருந்து எண்பத்து ஆறு ரூபாவாக காணப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் வெள்ளை அரிசியின் விலை எண்பது முதல் எண்பத்து மூன்று ரூபாவாக விற்பனை செய்வதுடன் சம்பா அரிசி நூற்று பனிரெண்டு ரூபா முதல் நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுகின்றது. அரிசியின் விலை அதிகரித்துள்ள போதிலும் உத்தரவாத விலையில் கடந்த போகத்தின் போது கொள்வனவு செய்யப்பட்ட நெல் அரசாங்க களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் தொகை இரண்டு லட்சம் மெட்ரிக் டன்களாகும். கடந்த போகத்தின் போது நெல் உற்பத்தியில் பற்றாக்குறை காணப்பட்டமையினால் நெல் விற்பனை சபையிடம் இருப்பில் காணப்பட்ட இந்த தொகையை வெளியிடுவதனை தடுப்பதற்கு அமைச்சரவை தீர்மானம் எடுத்திருந்தது.
හැබැයි අපි දන්නවා දැන් හාල්
அரிசியின் விலை அதிகரிப்பினை நாம் காண்கின்றோம். நாட்டரிசி எண்பது தொடக்கம் எண்பத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுகின்றது. சில வர்த்தகர்கள் இதன் மூலம் பயனடைகின்றனர். பயனடைவதாக இருந்தால் ஐயாயிரம் அல்லது பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். நுகர்வோர் நன்மையடையும் வகையில் இதனை நாம் செய்யவுள்ளோம்.
ඇති කිරීම සඳහා.
அரிசி இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையினால் அரசாங்கத்திடம் காணப்படும் இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லுக்கு என்ன நடக்கும்?
රජයේ සතුව තිබෙන වී තොග
அரசாங்கம் ஒவ்வொரு போகத்தின் போதும் நெல்லினை அரிசியாக மாற்றுவதில்லை. இரண்டு மாதங்களின் பின்னர் அதனை விலங்குகளுக்கான உணவு என்று லேபிளிடுகின்றனர். அதன் பின்னர் குறைந்த விலையில் விற்பனை செய்கின்றனர். எனினும் அந்த நெல் விலங்குகளுக்கு இறுதியில் வழங்கப்படுவதில்லை. நுகர்வோருக்கு மீண்டும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன் மூலம் நுகர்வோரை பாதிக்கப்படுகின்றனர்.
මේ රටේ පාරිභෝගික ජනතාව ලක් කරනවා.
இதற்கு முன்னர் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறும் நிலையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் மீண்டும் தயாராகின்றது. இரண்டாயிரத்து பதினான்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் லக்சதோசு ஊடாக இலங்கைக்கு அரிசி இறக்குமதி செய்த போது எட்டு பில்லியன் ரூபாய் அரசாங்கம் நட்டமடைந்தமை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
දෙදහස් දාහතේ මැයි
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் வரை மக்களுக்கு உண்பதற்கு போதுமான அரிசி நாட்டில் காணப்படுகின்றது. இந்த அரிசி யாருடைய கையில் இருக்கின்றது என்பது பிரச்சனையாகும். அரசாங்கம் அரிசி தனியார் ஆலய உரிமையாளர்களுக்கு வழங்கியுள்ளது. அதனால் தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சிலர் கூறும் விலைக்கு நாட்டுக்கு அரிசி வழங்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதற்கு தீர்வு வழங்கும் வகையில் அரிசினை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானிக்குமாக இருந்தால் அடுத்த போகத்தின் போது விவசாயிகளுக்கு நஞ்சருந்த வேண்டி ஏற்படும்.
යට වහ කන්න තමයි ආයෙ සිද්ධ වෙන්නේ.
දේශපාලන
அரசியல் செல்வாக்குள்ள சில அரிசி வியாபாரிகளே இன்று இலங்கையில் அரிசி விலையை தீர்மானிக்கின்றனர். சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் ஊடாக நெல்லை அரிசியாக மாற்றினால் அரசாங்கத்துக்கு ஒரு சதம் கூட நட்டம் ஏற்படாது என்பதனை நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம். நுகர்வோருக்கும் பாதிப்பு ஏற்படாது. எழுபத்தி இரண்டு ரூபாவுக்கு நுகர்வோருக்கு அரிசியை வழங்கலாம்.
උපරිම සිල්.